Puratchi thalaivar MGR அவர்கள் அன்பேவா படப்பிடிப்புக்காக புறப்பட்டு ராமாபுரம் தோட்டத்திலிருந்து கார் மூலமா ஏர்போர்ட் போயிட்டு ஏர்போர்ட்ல இருந்து பிளைட் மூலமா சிம்லாவுக்கு போறதா பிளான். அப்போ கார்ல போயிட்டு இருக்கும்போது கிண்டியை தாண்டி ஆலந்தூர் பக்கத்துல போகும்போது காரு ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி ஆஃப் ஆனோடனே டிரைவர் மேல மேல ஸ்டார்ட் பண்ணி பார்க்கறது இன்ஜின் எடுக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு அப்போ டிரைவர்கிட்ட MGR ஒன்றும் அவசரப்பட வேணாம், பொறுமையா இருன்னு சொல்லி காரை விட்டு இறங்கிறார். காரை விட்டு இறங்கின அடுத்த நிமிஷமே காரு MGR கார் என்பதும் MGR ரோட்ல நிக்கிறார் என்பது அந்த பகுதி முழுக்க பரவி. உடனே ஒரு 10 பேர் தும்பு தும்புன்னு வந்து நிக்கிறாங்க. பார்த்தா எல்லாருமே மெக்கானிக். அதுல ஒருத்தர் கட்சிக்காரர், கட்சி வெட்டி கட்டிட்டு பரபரப்பா வேலை பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த ஏற்பாடுலாம் செஞ்சிருக்காரு. இந்த 10 பேர்ல ஒருத்தர் கட்சி வெட்டி கட்டினவர். இதை MGR பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவருடைய வேலை என்னன்னா, நம்முடைய தலைவர் வந்து ரோட்ல நிக்கிறாரு, முக்கியமான அர்ஜென்டா எங்கேயாவது போகணும், போகல, இப்படி வந்து மாட்டிட்டு அது நம்ம பகுதியில் நின்னா நமக்கு தானே அசிங்கம் அப்படின்னு அந்த வேகம் இருக்குல்ல, உத்வேகம், அதை MGR கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. கடைசியில ஒரு வழியா இன்ஜினை வேலை பார்த்து 10 நிமிஷத்துல கார் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த கட்சி வேட்டி கட்டின அவரை கூப்பிட்டுருக்காரு MGR. பேர் என்ன? மோகன். எந்த ஊருப்பா? ஆலந்தூர். அப்படியா, சரி சரி, நான் இப்ப அவசரமா ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் சிம்லாவுக்கு. ஷூட்டிங் போயிட்டு முடிஞ்சு வந்த உடனே ராமாவரம் தோட்டத்துல என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு MGR போயிடுறாரு. இவருக்கு சந்தோஷம் பொறுக்கல. MGR நம்மகிட்ட பேசிட்டாரு, அது பார்க்க வேற சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அன்பே வா பட ஷூட்டிங் முடிஞ்சு MGR வந்திருக்காரு. ராமாவரம் தோட்டத்துல தான் MGR இருக்காருன்னு தகவல் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, MGR வர சொன்னாரே, போய் பார்ப்போம்னு சொல்லி இவர் நேர ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்காரு. என்ன வேலை பார்க்குற, என்ன ஏது எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்காரு. ஆனா அவரு அந்த அளவுக்கு வசதியானவர் இல்லை, வேலை வாய்ப்பும் சரியா இல்லை, கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்திருக்காரு. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை உடனே உயிரை கொடுத்து வேலை செஞ்சார்ல, அந்த உணர்வு MGR உக்கு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட தொண்டன் ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தான் பேரை விசாரிச்சுட்டு நீ என்னை வந்து பாருன்னு சொல்லியிருக்காரு. கூலி வேலை பார்க்குற இவன் நம்ம மேல போல பாசமா இருக்க, இவனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு என்ன படிச்சிருக்கேன் என்னன்னு கேட்டிருக்காரு. படிப்பும் பெருசா இல்லை, ஏன்னா தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை கொடுப்பாரு MGR. ஆனா உதவி செய்யறது தெளிவா இருப்பார். என்ன பண்றது எனக்கு அப்படின்றப்ப ஒரு 30 சைக்கிள் சொந்த பணத்தை போட்டு MGR வாங்கி இந்த சைக்கிளை வாடகைக்கு விட்டு பொழைச்சிக்க, ஓனர் நீதான், கடையை நீயே நடத்து, பொழைச்சிக்கன்னு சொல்லி 30 சைக்கிளுக்கு வாங்கி கொடுத்துட்டு கடையை திறக்கிறதுக்கான மேற்கொண்டு பணம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஏன்னா அப்பெல்லாம் சைக்கிள்ல வாடகைக்கு போடுறதுங்கிறது ரொம்ப பிரபலம், பொழைச்சிக்கன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. சரி, வந்தவர் என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொரு சைக்கிளும் MGR பேரை அன்பளிப்பு, MGR அன்பளிப்புன்னு சொல்லி ஃபுல்லா MGR பேரை போட்டு சைக்கிளை வாடகைக்கு விட்டுருக்காரு. இந்த தகவல் MGR உக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே இங்க இருந்து ஆள் அனுப்பி அவனை வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு நேரம். மறுபடி ஒழுங்கா மரியாதையா என்னோட பேரை அழிச்சிரு, எதுக்கு என் பேரை எழுதுற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்க பேரு இல்லைன்னா எனக்கு சைக்கிளே வேணாம்னு இருக்காரு. MGR எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காரு, அந்த தொண்டர் கேட்கிற மாதிரி தெரியல. இருந்தா உங்க பேரோட இருக்கட்டும், இல்லைன்னா எனக்கு சைக்கிளே வேணாமே, நான் கூலி வேலை பார்த்து பொழைச்சிக்கிறேன். முடிஞ்ச அளவு சொல்லி பார்த்தாரு MGR. சரி போய் தொலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அந்த அளவுக்கு MGR தொண்டர்கள் MGR மீது உயிருக்கு உயிரா இருந்திருக்காங்க. அதே மாதிரி MGR உம் தன்னுடைய தொண்டர்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் முடிஞ்ச அளவுக்கு வெளிப்படையாவே எவ்வளோ உதவிகளும் செஞ்சிருக்காரு. அதான் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு, ஒரு பாட்டு. அது MGR உக்கு பொருந்தும். அவர் சரியா வாழ்ந்ததுனால தான் இன்னைக்கு தெய்வம் மாதிரி Admk தொண்டர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் நல்ல தலைவரா பேர் எடுத்துக்கிட்டு இருக்கார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.